செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் இருவினையின் மதி என்று தொடங்குகின்ற 8 வரிப்பாடல். இது சிதம்பரத்தில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. சந்தம். தன தனன தனன தந்த தன தானா, தன தனன தனன தந்த தன தானா, இருவினையின் மதிமயங்கி திரியாதே, எழுநரகில் உழலும் நெஞ்சுற்றலையாதே, எழுநரகில் உழலும் நெஞ்சுற்றலையாதே, இருவினையின் மதிமயங்கி திரியாதே, பரமகுரு அருள் நினைந்திட்டுணர்வாளே, பரமகுரு அருள் நினைந்திட்டுணர்வாளே, பரவுதரீசனையை என்றற்கருள்வாயே, பரவுதரீசனையை என்று அருள்வாயே, பரமகுரு அருள் நினைந்திட்டுணர்வாளே, பரவுதரீசனையை என்றற்கருள்வாயே, இருவினையின் மதிமயங்கி திரியாதே, எழுநரகில் உடலுண் நெஞ்சுற்றலையாதே, பரமகுரு அருள் நினைந்திட்டுணர்வாளே, பரவுதரீசனையை என்றற்கு அருள்வாயே. தெரித்தமிழை உதவு சங்க புலவோனே, தெரித்தமிழை உதவு சங்க புலவோனே, சிவனருளும் முருக செம்பொற்கழலோனே, சிவனருளும் முருக செம்பொற்கழலோனே, தெரிதமிழை உதவு சங்க புலவோனே, சிவனருளும் முருக செம்பொற்கழலோனே, கருணை நெறி புரியும் அன்பர்கெளியோனே, கருணை நெறி புரியும் அன்பர்கெளியோனே, கனகசபை மருவு கந்த பெருமாளே, கனகசபை மருவு கந்த பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். இருவினையின் நல்வினை தீவினை என்ற இரண்டு வினைகளினால் மதிமயங்கி என்னுடைய அறிவு மயக்கம் அடைந்து திரியாதே, அலைந்து திரியாமல், ஏழு நரகில் உழலும் ஏழு நரகங்களிலும் கலங்கக்கூடிய நெஞ்சுற்று அலையாதே, நெஞ்சத்தை படைத்து நான் அலையாமல், பரமகுரு அருள் நினைந்திட்டு சிறந்த குருவாகிய முருகா உன்னுடைய அருளை நினைவில் வைத்து உணர்வாலே ஞான தெளிவு பெற்று பரவு தரிசனையை போற்றுதற்குரிய உன் தரிசன காட்சியை என்று எற்கு அருள்வாயே, என்றைக்கு எனக்கு அருளப் போகிறாய் முருகா. தெரி தமிழை யாவரும் தெரிந்து மகிழும்படி தமிழை உதவு சங்கப் புலவோனே, ஆராய்ந்து உதவிய சங்கப் புலவனாக வந்தவனே முருகா. சிவனருளும் முருக, சிவபெருமான் பெற்ற அருளிய முருகனே, செம்பற்கழலோனே, செம்பொன்னாலான வீரக்கழலை அணிந்தவனே, கருணை நெறி புரியும் அருள் நெறியை அனுஷ்டிக்கும் அன்பர்க்கு எளியோனே, உன் அன்பர்களுக்கு எளிமையானவனே, கனகசபை மருவு கந்தப் பெருமாளே, கனகசபையில் வீற்றிருக்கும் கந்தப் பெருமாளே. இந்த உக்கிரக பாண்டிய மன்னனாக முருகன் மதுரையில் அவதரித்து சங்கப் புலவர்களுடன் தமிழை ஆராய்ந்து உதவினார். அதிலே அந்த புலவர்களுக்குள்ளே எவருடைய பாட்டு சிறந்தது என்பதை கபிலர் மற்றும் பல புலவர்களுடைய பாடல்களை ஆராய்ந்து உக்கிரக பாண்டிய மன்னன் அவருக்கு உதவினார். இதைத்தான் இதில் குறிப்பிடுகிறார். மற்றும் இந்த கனக சபை என்பது சிதம்பரத்தை குறிக்கும் பொன்னம்பலம். நடராஜர் 5 சபைகளை கொண்டவர். ரத்ன சபை என்பது திருவாலங்காடு, சென்னையிலிருந்து அரக்கோணம் போற வழியிலே இருக்கிறது. ரஜத சபை வெள்ளியம்பலம், அது மதுரையை குறிக்கும். தாமிர சபை திருநெல்வேலி, சித்திர சபை திருக்குற்றாலம். இவை ஐந்தும் நடராஜர் ஆடிய இடமாக கருதப்படுகிறது. கால் மாற்றி ஆடிய, பாதம் மாற்றி ஆடியது மதுரையிலே. இந்த கருத்தை இதிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர். சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பார் அருணகிரிநாதர்.
இருவினையின் மதிமயங்கி திரியாதே, எழு நரகில் உழலும் நெஞ்சுற்றலையாதே, பரமகுரு அருள் நினைந்திட்டுணர்வாலே, பரவுதரிசனையை என்றற்கு அருள்வாயே. தெரி தமிழை உதவு சங்க புலவோனே, சிவனருளு முருக செம்பொற்கழலோனே, கருணை நெறி புரியும் அன்பர்கெளியோனே, கனக சபை மருவு கந்த பெருமாளே, கனக சபை மருவு கந்த பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகம். மீண்டும் நாளை சந்திப்போம்.